எங்கள் பக்கத்து ஊரில் கந்தன் என்பவரின் குடும்பத்தில் நடந்த சோக சம்பவம். கந்தன் அருகில் உள்ள ஒரு துணிக்கடையில் வேலை செய்து வந்தார். கந்தனுக்கு சூனா என்னும் பெண்ணுடன் திருமணம் நடந்தது. திருமணம் முடிந்து 5 நாட்களிலேயே தன்னுடைய வேலைக்கு சென்றார். கந்தன் வேலைக்கு செல்வதை பார்த்த ஊர் மக்கள் வியந்து பார்த்தனர். அவருடைய தொழில் பற்றை பாராட்டினர். கந்தன் மனைவியும் தன் கணவருக்கு இந்த அளவிற்கு தொழில் பக்தி என்று புரிந்து கொண்டு அவர் கேட்டார் போல நடந்து கொண்டார். கந்தன் தன் மனைவியின் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருந்தார். தினமும் 9 மணிக்கு வேலைக்கு சென்றுவிட்டு சரியாக 6 மணிக்கு மனைவிக்கு பூவோடு வந்து விடுவார். இப்படி சந்தோஷமாக போய்கொண்டிருந்த வேளையில் யார் கண் பட்டதோ இல்லையோ அவர்கள் குடும்பத்தில் சோகம் வந்தடைந்தது. ஒரு நாள் எப்பொழுதும் போல தன் மனைவிக்கு முத்தம் கொடுத்துவிட்டு வேலைக்கு கிளம்பினார் கந்தன். கந்தன் சென்ற அரை மணி நேரம் கழித்து அவர் வீட்டுக்கு ஃபோன் வந்தது. உடனே கந்தன் மனைவி சுகுணா ஃபோனை எடுத்தாள். எதிர்முனையில் கூறிய விஷயத்தை கேட்டு ஐயோ ஐயோ என்று கத்திக்கொண்டு ஒன்றும் புரியாமல் வெளியே ஓடினார். அதை பார்த்த பக்கத்து வீட்டுக்காரர்களும் ஒன்றும் புரிவதறியாமல் அவள் பின்னால் ஓடினார்கள். கந்தன் தன்னுடைய மோட்டார் சைக்கிளில் ரோட்டை கிராஸ் செய்யும் பொழுது அப்பொழுது வேகமாக வந்த லாரி ஒன்று கந்தன் மீது ஏறிவிட்டது. இந்த காட்சியைக் கண்ட சுகுணாவோ மனமுடைந்து அதை உற்று பார்த்து கொண்டே இருந்தாள். அதற்குள் போலீஸ் வந்து கந்தன் உடம்பை ஆம்புலன்ஸ் வண்டியில் ஏற்றி அரசு மருத்துவமனைக்கு எடுத்து சென்றார்கள். சுகுணா உடைந்து போனாள். ஒரு வாரம் கழித்து போலீஸ் சுகுணாவை தேடி அவரது வீட்டிற்கு வந்தனர். அவருடைய கணவர் அணிந்திருந்த மேலாடை, ரத்தம் படைந்த மேலாடையை அவளுடைய கையில் கொடுத்தார்கள். அதை பார்த்த சுகுணா தேம்பி தேம்பி அழுதாள். 2 மாதங்கள் ஓடியது. எல்லாம் சகஜ நிலைக்கு திரும்பியது. ஆனால் சுகுணால் மட்டும் மனம் அழுது கொண்டே இருந்தது.
சுகுணா தன் கணவரின் ரத்தம் படிந்த அந்த சட்டையையே பார்த்து கொண்டிருந்தாள். சுகுணா ஒரு நாள் தன் வீட்டிற்கு பக்கத்தில் உள்ள ஆற்றங்கரைக்கு சென்றாள். சுகுணா ஆற்றங்கரையில் அமர்ந்திருக்கும் பொழுது, சுகுணா தன் வீட்டிற்கு அருகில் உள்ள ஆற்றங்கரையில் அமர்ந்திருக்கும் பொழுது திடீரென்று ஒரு குரல் வந்தது. சுகுணா அந்த காட்சியை அவளால் நம்ப முடியவில்லை. ஏனென்றால் அவருடைய கணவர் நீரிலிருந்து மேலே வந்தார். வந்தவுடன் அவர் சுகுணாவை பார்த்து கதறி அழுதார். சுகுணாவை பார்த்து, நீ சந்தோஷமாக இரு, இன்னொரு திருமணம் செய்து கொண்டு நீ நன்றாக இரு, கவலைப்பட வேண்டாம் என்று கூறிவிட்டு மறைந்து போனார். ஆனால் சுகுணாவோ தன்னுடைய பாசமான கணவரை நினைத்து நினைத்து அவளும் இறந்து போனாள். பாருங்க நண்பர்களே, எவ்வளவு பாசம் என்று. அனைவரும் கணவன் மனைவி இவர்களைப் போல் பாசம் வைத்து கொள்ள வேண்டும்.